பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கார்கில் போரில் இந்திய ராணுவத்திற்கு தகவல் சொன்ன நாம்கியால் தனக்கான அங்கீகாரமும் இழப்பீடும் வேண்டும் என அரசிடம் கோரிக்கை வைத்துள்ளார். லடாக் யூனியன் பிரதேசத்தில் உள்ள கார்கில் பகுதியின் ஆரியன் பள்ளத்தாக்கைச் சேர்ந்த கால்நடை மேய்ப்பவரான நாம்கியால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் படையினரின் ஊடுருவல் குறித்து உள்ளூர் ராணுவ அதிகாரிகளுக்கு முதன் முதலில் தகவல் கொடுத்தார். இதனால் இந்திய ராணுவ வீரர்கள் அங்கு விரைந்து சென்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மே மூன்றாம் தேதி முதல் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரை நடந்த போரில் இந்திய ராணுவம் பாகிஸ்தான் படையினரை முழுமையாக விரட்டியடித்தனர். இந்நிலையில் கார்கில் போர் வெற்றி தினத்தின் வெள்ளி விழா டிராஸ் பகுதியில் நேற்று நடைபெற்றது. இதில் நாம்கியால் தனது மகளுடன் கலந்து கொண்டார். பின்னர் நாம்கியால் கூறும்போது, எனது பல்வேறு இழப்புகளுக்கு அரசு நிவாரணம் கொடுத்துள்ளது. ஆனால் பாகிஸ்தானியர்களால் கொல்லப்பட்ட எனது பதினெட்டு எருமைகளுக்கு இன்னும் இழப்பீடு பெறவில்லை. இதற்காக அனைத்து விவரங்களையும் பஞ்சாயத்து தலைவர் மூலம் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்றார். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் கார்கில் போர் வெற்றி தினத்தில் நான் கௌரவிக்கப்படுகிறேன். நான் மாதந்தோறும் உணவுக்காக பதினெட்டாயிரம் ரூபாய் பெறுகிறேன். எனக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் அதை ராணுவம் கவனித்துக் கொள்கிறது என்று கூறினார்.